கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் கிறிஸ்தவராக இருந்தால், ஒரு ஆலயத்துக்கு வாரந்தோறும் தவறாமல் செல்லுகிறவர்களாக இருந்தால், பரிசுத்த வேதாகமத்தை தினந்தோறும் வாசித்து தியானிக்கிற பிள்ளைகளாக இருந்தால், அல்லேலூயா என்கிற வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்விலே தவிர்த்திருக்கவே முடியாது. அதிலும் குறிப்பாக அல்லேலூயா என்கிற இந்த வார்த்தை இல்லாமல் ஒரு ஆராதனை வேலையை நம்மால் கண்டிருக்க முடியாது. இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தையை நாம் மிக அதிகமாக படித்திருப்போம், மிக அதிகமாக நம்முடைய காதுகளிலே கேட்டிருப்போம், மிக அதிகமாக கர்த்தரை துதிக்கிற பாடல்களிலே நாம் அந்த வார்த்தை இணைத்து பாடியிருப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு துதி உண்டாகட்டும், கர்த்தருக்கு நன்றி என்கிற அர்த்தமெல்லாம் அதற்குள்ளே அநேகம் பேரால் சொல்லப்பட்டாலும், அதையும் தாண்டி மறைவான பலவிதமான அர்த்தங்கள் அந்த ஒரு வார்த்தைகளுக்குள்ளே ஒளிந்திருக்கிறது. இந்த வார்த்தையினுடைய முழுமையான அர்த்தத்தை நாம் அறிந்து கொண்டால், நாம் முழு இருதயத்தோடு முழு மன நிறைவோடு தேவனை துதிக்கவும் ஆராதிக்கவும் இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு நமக்கு பேருதவியாக இருக்கும். அல்லேலூயா என்கிற இந்த வார்த்தையை பரிசுத்த வேதாகமத்தில் நேரடியாக சுமார் இருபத்தி ஆறு முறைகளும் மறைமுகமாக பல முறைகளும் நம்மால் வாசிக்க முடியும், காண முடியும். இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தையை பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் தான் நமக்கு முதன் முறையாக அறிமுகப்படுத்துகிறது. ஆனால் அந்த அறிமுகமானது வெளிப்படுத்தின விசேஷத்தின் நிறைவு பகுதி வரைக்கும் செல்லுகிறத நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்க முடியும். பரிசுத்த வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாட்டிலிருந்து, குறிப்பாக சங்கீத புஸ்தகத்திலிருந்து இந்த வார்த்தையை நம்ம வாசிக்க கேட்டாலும், புதிய ஏற்பாட்டில் குறிப்பாக வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்தில் இந்த வார்த்தை குறித்த முழுமையான அர்த்தத்தை நம்மால் பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சண்யமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று அதில் வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் தான் அல்லேலூயா என்பதற்கான சரியான மூல வார்த்தை காணப்படுகிறது. அந்த மூல வார்த்தை என்ன அப்படின்னா ஏல் ஏல் இ யு என்பது. ஏல் ஏல் இ யு. இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஜீவிக்கிறார் அப்படிங்கிறது தான். இந்த குறிப்பிட்ட வாக்கியமானது ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஏல் எல்லோகே அப்படிங்கிற பெயருக்கு மிக சரியான பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. அதற்கு இணையான ஒன்றாகவும் இருக்கிறது.
இந்த குறிப்பிட்ட ஏல் எல்லோகே அப்படிங்கிற வார்த்தை எப்படிப்பட்டது அப்படின்னா, இது எமோரியர்கிட்ட யாக்கோபு ஒரு இடத்த வாங்குறாரு. அந்த இடத்த வாங்கி அதில் ஒரு பலிபீடத்தை கட்டுறாரு. அந்த பலிபீடத்துக்கு தான் ஏல் எல்லோகே அப்படின்னு பெயர் வைக்கிறார். இப்போ நமக்குள்ள ஒரு சிந்தனை எழ வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் பலிபீடம் என்பது யாரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யோபு சொன்ன ஒரு வசனம் நம்முடைய நினைவுக்கு வரணும். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு யோபு சொன்னபோது, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஜீவிக்கிறார் என்கிற அந்த வார்த்தைக்கும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிற யோபினுடைய வார்த்தைக்கும் உள்ள தொடர்பை பார்த்தோம்னா, இங்கே மறைவாக அந்த அல்லேலூயா அப்படிங்கிற விஷயம் இருக்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல உபாகமம் முப்பத்தி ரெண்டு நாற்பதுல மோசேயின் பாடல் ஒன்று இருக்கிறது. அந்த பாடலில் வருகிற ஒரு காரியம் என்னன்னு பாருங்க. நான் என் கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்கிறேன். ஓ பிதாவாகிய தேவனே மோசேயின் மூலமாக தீர்க்க தரிசனமாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதில் வருகிற வார்த்தை பாருங்க, நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர். அப்போ அந்த வார்த்தைக்குள்ளேயும் அல்லேலூயா என்கிற அந்த வார்த்தையினுடைய நேரடி பொருள் அமைந்திருக்கிறது மறைவாக. அப்போ மோசேயின் பாடலுக்குள்ள மறைபொருளாக ஒளிந்திருக்கிற சதா காலமும் உயிரோடு இருக்கிறவர் யார்? முன்ன ஒரு கேள்வி கேட்டேன், பலிபீடம் என்பது யார்? இங்கே சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறவர் யார் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே எழ வேண்டும். இப்போ பலிபீடம், மீட்பர், சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும், விசேஷமாக வேதத்தை ஆராய்ச்சி செய்கிற ஒவ்வொருவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ அந்த அல்லேலூயா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள தொடர்பு எவ்வளவு நெருங்கின ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நாம் ஒன்றை புரிஞ்சுக்கலாம். அல்லேலூயா என்கிற அந்த மூல வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையே சொல்லி நாம் துதிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நம்ம வாசிச்சோமே, அந்த வசனத்தில் வருகிற அந்த குறிப்பிட்ட வார்த்தை யோவான் ஆவிக்குள்ளாக எடுக்கப்பட்டு பரலோகத்துக்கு சென்று அங்கே பரலோக பாஷையை பேச கேட்கிறார் பாருங்க. அந்த பாஷையிலிருந்து இவர் தெல்ல தெளிவாக கேட்ட ஒரு வார்த்தை அல்லேலூயா. அப்படின்னா ஒரு விஷயம் நம்முடைய மனதில் எப்பொழுதுமே ஞாபகத்தில் இருக்க வேண்டும். பரலோகத்தில் ஒரு பாஷை பேசப்படுகிறது. அது என்ன பாஷை என்று அங்கே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பாஷையிலிருந்து தெளிவாக ஒரு மனிதன் கேட்கத்தக்கதாக தேவன் கிருபை செய்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா அல்லேலூயா என்கிற இந்த வார்த்தை. பழைய ஏற்பாட்டில் தமிழில் அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஆங்கிலத்தில் praise ye the Lord, praise the Lord, praise Yah, praise Jehovah என்றெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் அந்த பிரைஸ் அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் ரொம்ப விஸ்தாரமான ஒன்றாக இருக்கிறது.
இது எபிரேயத்தில் ஹலல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹலல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அநேக முறை நம்முடைய காதுகளில் கேட்டிருப்போம். இந்த குறிப்பிட்ட ஹலல் அப்படிங்கிறது நவீன எபிரேய வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தை சுமார் நாலாயிரம் ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த ஹலல் அப்படிங்கிற வார்த்தையை விளக்குவதற்கான எபிரேய எழுத்து எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்தின நிலையில வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சித்திரத்தை மனதிலே கொண்டு வந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இரண்டு கைகளும் உயர்த்தி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய சித்திரத்துக்கு அருகிலே ஒரு மேய்ப்பனுடைய கோல். அந்த மேய்ப்பனுடைய கோல் எதை குறிக்கிறது அப்படின்னா, ஒரு மந்தையை ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வழி நடத்துகிற ஒரு மேய்ப்பனுடைய கோல். அப்போ ஒரு மேய்ப்பனுடைய கோல், இரண்டு கைகளும் உயர்த்தி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன். இந்த இரண்டையும் தான் இந்த ஹலல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கான எழுத்தாக, சித்திர எழுத்தாக எபிரேயத்தில் பயன்படுத்துகிறாங்க. இதற்குரிய அர்த்தம் என்ன? இந்த இரண்டு குறியீடுகளும் சேர்ந்து நோக்கி பார்த்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருது. நம்ம சாதாரணமாக ஒரு விஷயத்தை பார்க்கிறதற்கும் அதை உற்று கவனித்து அதற்குள்ளிருந்து ஏதாவது செய்தி கிடைக்குமா, அதற்குள்ளிருந்து ஏதாவது ஒரு ரகசியம் வெளிப்படுமா அப்படிங்கிற நிலையில கண்ணோக்கி பார்ப்பது அப்படிங்கிறது அர்த்தம். அந்த மனிதன் மகிமையான ஏதோ ஒன்றை காண்கிறான் அப்படின்னு அர்த்தம். இந்த மேய்ப்பனுடைய கோல் மூலமாக அவன் வழிநடத்தப்பட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து மகிமையான ஒன்றை அவன் காண்கிறான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, துருவ நட்சத்திரம் என்று அர்த்தம். துருவ நட்சத்திரம் அப்படின்னா வட திசையில் இருக்கிற விண்மீன் அப்படின்னு அர்த்தம். அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, வானத்திலே பிரகாசிக்கிற ஒரு வெளிச்சம் அல்லது நட்சத்திரம் என்று அர்த்தம். இது நேரடியாக யாரை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அப்போ மேய்ப்பனுடைய கோல், இரண்டு கைகளையும் உயர்த்தி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனுடைய சித்திரம், இந்த இரண்டும் சேர்ந்து ஹலல் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஹலலுடைய ஆழமான அர்த்தம் யாரை குறிக்கிறது அப்படின்னா, வானத்திலே ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கை பயணத்திலே வழிகாட்டுகிற ஒரு வெளிச்சம் அல்லது நட்சத்திரம் என்பதை குறிக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்தபடியே பலிபீடம் அவர்தான், மீட்பர் அவர்தான், அதே போல சதா காலமும் ஜீவித்திருக்கிறவர் அவர்தான், பிரகாசிக்கிற வெளிச்சமாக இருந்து மனிதனை வழிகாட்டுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அப்போ அல்லேலூயா அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒரு மனிதனை இந்த பூமியிலிருந்து பரலோகத்தை நோக்கி வழிநடத்துகிற பெரிதான பெரிய பிரகாசமான நட்சத்திரமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக யாவேயை நோக்கி நான் துதிக்கிறேன், நான் தேவனை மகிமைப்படுத்துகிறேன், எனக்கு வழிகாட்டும்படி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக எனக்கான பலிபீடமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்காக, அந்த பலிபீடத்தில் பலியாகி எனக்கான ஒரு பரலோக வாழ்வை வைத்திருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்காக, என் மீட்பருக்காக, அவர் வழியாக பிதாவாகிய தேவனே உம்மை நான் துதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எபிரேயத்துல ஒரு வார்த்தை இருக்கும்போது அதற்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கும். அப்படி இந்த அல்லேலூயா அப்படிங்கிற அல்லது ஹலல் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கும் கூட பல்வேறு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. அதுல சில அர்த்தங்களை பார்த்தீங்கன்னா, தேவனுடைய நாமத்தை எவ்வளவு உயர்த்த முடியுமோ அவ்வளவு துதியால் உயர்த்துவது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அடுத்ததாக கர்த்தரை பற்றி மிக பெருமையாக மேன்மையாக பேசுவது என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. அடுத்ததாக கர்த்தரை துதிப்பதில் பைத்தியம் போல, பைத்தியக்காரனை போல செயல்படுவது என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. இதையெல்லாம் பல ஊழியர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, பைத்தியம் போல துதிப்பது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான பைத்தியம் போல ப பலவிதமான ஆடைகளை போட்டுட்டு, பலவிதமான மேடைகளை போட்டுட்டு, பலவிதமான புகைகளையும் வண்ண விளக்குகளையும் போட்டுட்டு பைத்தியகாரத்தனமாக தேவன் என்னை ஆராதிக்க சொல்லியிருக்கிறார், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுகிறதையும் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர தேவன் நம்மை பைத்தியங்களைப் போல் அழைக்கவில்லை. பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். ஆனால் தேவன் தெரிந்து கொண்ட பின் நாம் நிச்சயமாக பைத்தியம் அல்ல, உணர்வுள்ள தேவனுடைய பிள்ளைகள். இப்போ அன்னாள் ஜெபித்து கொண்டிருக்கும் போது இருதயத்தில் ஜெபிக்கிறார், வாய் அசைகிறது. ஆனால் ஏலி என்ன பண்றாரு? வேற மாதிரி யோசிக்கிறாரா? அது போல நாம் நம்முடைய நிலையை பிறர் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் உணர்வு பூர்வமாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நாம் ஆராதித்து கொண்டிருப்போம், துதித்து கொண்டிருப்போம். இது வெளியிருந்து பார்த்தா ஏதோ மூணு மூணுன்னு சில விஷயங்கள் செய்கிறது போல இருக்கும். ஆனால் உணர்வுள்ள இருதயத்திலிருந்து அப்படி வெளிப்படுகிற துதியைத்தான் தேவன் நம்மிடத்திலே விரும்புகிறார். முட்டாள்தனமாக ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் பைத்தியக்காரத்தனமாக சினிமாத்தனம் போல செய்து கொண்டும் அல்லேலூயா என்று சொல்லுவதும், அதற்கு ஜனங்களும் உணர்வற்ற நிலையிலே கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்வதும் நிச்சயமாக தேவனுக்கு ஏற்புடையதாக இருக்குமா அப்படிங்கிறத நாம் சிந்திக்க வேண்டும். அது ஒருபோதும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வராது. அப்படின்னா அல்லேலூயா என்று தேவனை துதிக்க நாம் பயன்படுத்துகிற அந்த வார்த்தை சொல்ல வசீகரிக்கிற ஒரு குரல் தேவையில்லை, அழகானதொரு முகம் தேவையில்லை. ஒருபுறம் வாலிப பெண்கள், மறுபுறம் வாலிப இளைஞர்கள், இருவரும் குழுக்களாக ஆடிக்கொண்டு வர, நடுவிலே ஒரு ஊழியன் ஆடிக்கொண்டு வர, எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை துதிப்போம் ஆராதிப்போம்னு சொல்லி கைகளை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. மாறாக நேர்த்தியான வாழ்வு, பரிசுத்தமான வாழ்வு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற நீதியான வாழ்வு, இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நம்முடைய ஆவி ஆன்மா சரீரத்தை தேவனுடைய சமூகத்தில் பரிசுத்த ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னாள் போல வெளியவே கேட்கலினாலும் பரவாயில்ல, அல்லேலூயான்னு நம்ம இருதயத்தில் சொல்லுகிற அந்த ஒற்றை வார்த்தையில தேவன் மகிழ்ச்சி அடைகிறவராக இருக்கிறார். காரணம், அந்த வார்த்தையை சொல்லும்போது தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுகிறார். அந்த பலிபீடமாகிய சிலுவை நினைவு கூறுகிறார். அந்த சிலுவையிலே நமக்காக பலியான கிறிஸ்து இயேசுவை நினைவு கூறுகிறார். அவர் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த வழியை நினைவு கூறுகிறார். இப்படியெல்லாம் இந்த வார்த்தைகளுக்குள்ள இருக்கிறபடியால அந்த உண்மையை உணர்ந்து நம்ம பரிசுத்தமாய் வாழ்வதுதான் தேவனுக்கு ஆராதனை. பரிசுத்தமாய் வாழ்ந்து அல்லேலூயா ஆமேன் என்று சொல்லி ஆராதிப்பது தான் தேவனுக்கேற்ற ஆராதனை அப்படிங்கிறது என்னைக்கு புரிஞ்சு உண்மையும் உத்தமமாய் அந்த வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வெளியே புறப்பட்டு வருகிறதோ அன்னைக்கு தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பூரணப்படும். அந்த பூரணமான அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தையை, அந்த இருதயத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையை தான் தேவன் அங்கீகரிப்பார். இதை உணர்ந்து வாழ்வோம். வண்ண விளக்குகள், வெளிச்சங்கள், இங்கே உலகத்தில் நம்முடைய கண்களை மயக்கும் அளவு போடப்படுகிற காரியங்களை எல்லாம் நம்ம தள்ளிவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய அடிச்சுவடுகளை நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு சரியான ஆராதனை நம்ம நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையிலிருந்து ஏறெடுப்போம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.